வணக்கம். மக்கள் ராஜ்ஜியம் கட்சியும் வீரபோயர் இளைஞர் பேரவையும் மட்டும் நீ கவனத்தில் கொள். நீ செல்லக்கூடிய பாதை. வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு ஒருத்தரை புறந்தள்ளுறது, ஒருத்தரை குறை பேசுறது தயவு செய்து விட்டுருங்க. இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கின்ற ஆண்ட கட்சிகளும் ஆளுகின்ற கட்சிகளும் இன்னைக்கு வந்து நம்மளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து சுரண்டி அடிமட்டமாக்கி இந்த மக்களுடைய முன்னேற்றம் இல்லாமல், இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இல்லாமல், இந்த மக்களுடைய அடிமைத்தனமாக ஆக்கி இன்றைக்கு இன்னைக்கு வாக்கு வங்கியாக அவர்களது வாக்கு வங்கியாக உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு நமக்கான வாக்கு வங்கியாக என்னைக்கு உருவாகிறோமோ, என்னைக்கு நம்மளுடைய வாக்கு வங்கி நமக்கு தான் என்பது நிலைநாட்டுவோமோ, அன்றுதான் இந்த சமுதாயத்திற்கு ஒரு உண்மையான சுதந்திரம் கிடைத்ததாக எடுத்துக்கொள்ள முடியும். படித்த இளைஞர்களாக இருக்கட்டும், படிக்கின்ற இளைஞர்களாக மாணவர்களாக இருக்கட்டும், படித்து முடித்து வேலைக்கு செல்லக்கூடிய பட்டதாரிகளாக இருக்கட்டும், இன்று அரசியலிலே ஆளுமையாக ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்ட சமுதாயத்தில் உள்ள பெரியோர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய நிலைகள் கனவுகள் நிறைவேற வேண்டும் என்றால் இன்று இன்னொரு கட்சியில் இருந்து அந்த கட்சிகளுக்கு காலங்காலமாக கொடி பிடித்ததும், அந்த கொடி கட்சி வளர்ச்சிக்காக உடல் உழைப்பு கொடுத்ததும், அந்த கட்சி வளர்ச்சிக்காக வளர்ச்சிக்காக செயல்பட்டதும் விட்டுவிட்டு இன்று இனிமேல் நமக்காக வாழ கற்றுக்கொள்ளுங்கள், நமக்காக வாழ செயல்படுங்கள். இனி வருங்காலங்களில் நமக்கான சுதந்திரமும் நமக்கான அதிகாரமும் படைக்க முடியும் என்பதை ஆணித்தனமாக இந்த இடத்திலே சுட்டி காட்டிய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இதையெல்லாம் எப்படியோ நான் இப்படிதான் இருப்பேன் என்றால் கட்டாயமாக இன்னும் ஒரு பத்து இருபது ஆண்டுகளில் இந்த சமுதாயம் அடிமைப்பட்டுதான் கிடைக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களே, ஒடுக்கப்பட்ட மக்கள் என்பது போயர் ஒட்டர்கள் மட்டுமல்லாமல் இன்னும் சில அங்கீகாரம் பெறாத சமுதாயங்கள் எத்தனையோ சமுதாயங்கள் உள்ளது. அத்தனை சமுதாயங்களுக்கும் இதே கதிதான். ஆனால் யார் அங்கீகாரம் தருவது? நம்ம என்ன சொல்றோம்? தேர்தலை புறக்கணிக்கிறோம், நான் ஓட்டு போட மாட்டேன், குடும்பத்தை எடுத்து ஒப்படைக்கிறேன், வாக்காளர் அட்டையை எடுத்து ஒப்படைக்கிறேன், அப்படி என்பதெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்காது. அது எதற்காக ஒப்படைக்கலாம்? வீட்டுமனை பட்டா இல்லையா ஒப்படைக்கலாம், இந்த நாட்டில் குடியுரிமை இல்லையா ஒப்படைக்கலாம். அதையெல்லாம் விட்டு விட்டு நமக்கான அதிகாரத்தை, நமக்கான அங்கீகாரத்தை எப்படி நிலைநாட்டுவது, எப்படி பெறுவது, எப்படி அதை உருவாக்குவது என்பதற்காக நாம் சிந்திக்க வேண்டுமே தவிர அது போன்ற அது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. அதற்கு ஒரே வழி, நீ நீயாயிரு, உன்னுடைய வாக்கு உன்னுடைய கட்டமைப்பாக உன்னுடைய தலைமையில் இயங்கக்கூடிய உன்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய உன்னுடைய சமுதாய தலைவர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்காக, அவர்கள் உங்களுக்காக இருக்கும் பொழுதுதான் நீ ஏன் மற்றவர்களுக்காக நீ வாக்கு எனக்கு சீட்டு கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல, உன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சு காட்டு. எவனும் சீட்டு கொடுக்கலையா தூக்கி எறிஞ்சிடு. நீ தனித்து களம் காணு, நீ தனித்து நில், உனக்கு உண்டான அதிகாரத்தை நீ தேடு. அப்பொழுது உன்னுடைய வாக்கு வங்கியை நீ நிரூபிச்சு காட்டு. வார்த்தையாக வாய் வார்த்தையாக நாற்பது லட்சம் அறுபது லட்சம் மக்கள் இந்த போயர் ஒட்டரின மக்கள் இருக்கிறார்கள் என்பதை விட நீ பத்து லட்சம் வாக்குகளை பெற்று காட்டு, இருபது லட்சம் வாக்குகளை பெற்று காட்டு, முப்பது லட்சம் வாக்குகளை பெற்று காட்டு. நீ எவ்வளவு பெரிய வலிமை படைத்தவன், எவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்தவன் என்று மற்றவர்கள் உன்னை தேடி வருவார்கள். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே இயக்கத்தில் ஆதரவு, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு, நாம் தமிழருக்கு ஆதரவு. ஒரு கட்சி இத்தனை கட்சிகளுக்கும் ஆதரவு கடிதம் கொடுக்குது. அப்ப தனித்தும் களங்கானது. எப்படி உங்களை மதிப்பார்கள்? எப்படி உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும்? உங்களுடைய நிலைப்பாடு சரியில்லாத பொழுது சரியில்லாத பொழுது எப்படி உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும்? நீ எடுக்கின்ற முடிவு ஒரு முடிவாக இருக்க வேண்டும். அந்த ஒரு முடிவும் தெளிவாக இருக்க வேண்டும். அதை மட்டும் நீ கவனத்தில் சொல். நீ செல்லக்கூடிய பாதை நேர்பாதை. அந்த பாதையில் கரடு முரடான கற்களும் முள்ளும் கடந்தாலும் அதை நீ புறக்கணித்து விட்டு உன்னுடைய இலக்கை நோக்கி நீ வெற்றி நடைய போடு. நிச்சயம் நீ செல்லும் இடத்தை அடைந்து அடைந்தே தீர்வாய். அதை நீ பொறுக்கி, அதாவது அதை அப்புறப்படுத்த வேண்டும். அது கல்லு கிடக்கா, மண்ணு கிடக்கா, குப்பை கிடக்கா அப்படி என்று நீ பார்த்து கொண்டு இருந்தால் நீ கடக்க வேண்டிய இடத்தை, நீ அடைய வேண்டிய இடத்தை நீ நிச்சயம் அடைய முடியாது. உனக்கு ஒற்றை இலக்கு இன்னொரு சுதந்திரம் போராட்டம். உன்னுடைய ஒற்றை இலக்கு நீ அதிகாரம் படிக்க வேண்டும். கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் மற்றும் அரசியலில் பிரதிபலிக்க வேண்டும். இதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். இதற்கு யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் பின்னால் செல்லுங்கள், அவர்களுடைய ஆலோசனையை கேளுங்கள். இங்கு தவறான முறையில் இவரிடம் சென்றால் இவர் நம்மளை அதை ஆக்கி விடுவாரோ, இதை ஆக்கி விடுவாரோ, மைனர் அதாவது வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்த்துருவாரோ, இல்ல இந்த பட்டியலில் சேர்த்துருவாரோ என்பது வெளியிலே பார்ப்பதை வைத்து தவறான தவறான கணக்குகளை போடாதீர்கள் போடாதீர்கள் என்று நான் இந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறேன். ஆனால் அந்த தவறான கணக்குகளால் நாம் தான் தோல்வி அடைவோம். நேரடியாக கேளுங்கள், நேரடியாக வந்து கேளுங்கள், தொலைபேசி வாட்ஸ்அப் தளத்திலே கேளுங்கள், உங்களுக்கு உண்டான பதில்கள் கிடைக்கும். அப்ப பதில் வாட்ஸ்அப் தளத்தில் கிடைக்கும். கேட்கும் பொழுது நேரில் சந்தித்து கூட உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். சந்தேகங்களை தீர்த்து கொள்ளும் பொழுது எதற்காக நாம் குரல் கொடுக்கின்றோம், எதற்காக நாம் போராடுகின்றோம் என்றெல்லாம் இந்த மக்கள் ராஜ்யம் கட்சி எப்படி வழி நடத்துகிறது என்பதை நீங்கள் ஆணித்தனமாக அனைவரும் புரிந்து கொள்ள முடியும் என்பதை இந்த பதிவின் வாயிலாக அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அதிகமான நேரத்தில் ஒரு பதிவிடும் பொழுது நாம் நேரம் பற்றாது பார்ப்பதற்கு. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். அதை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து அனைவருக்கும் இந்த பதிவுகளை பகிர்ந்து இனியாவது இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக நாம் உழைப்போம், செயல்படுவோம் என்று நினைத்து அனைவரும் தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். அடிப்படை அரசியலை கற்றுக்கொள்வோம், அதிகாரத்தில் அமர்வோம் என்று அனைத்து நல்லுள்ளங்களையும் நான் இந்த நேரத்தில் சந்தித்து என்னுடைய உரையை முழுமையாக கேட்டதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.